அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இப்போ நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா பாறை மீன் குழம்பு. இந்த பாறை மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்கும், எம்மியாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பெரிய பாறை மீன், பெரிய பாறை மீன் குழம்பு. அதுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒயிட் ரைஸோட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், வெரைட்டி ரைஸோட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்தோடும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாறை மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப தக தகன்னு சூப்பராக இருக்குது, எண்ணெய் பிரிஞ்சு போய். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல். ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், மீன் நம்ம வீட்டில் இன்றைக்கி இந்த மீன் வாங்கியிருக்கு. இது பாறை மீன். பாருங்கள், பாறை மீன் நல்லா பெரிய மீன், ஒரே மீன் தான் இது. 1.25 கிலோ இருக்குது, ஒரே மீன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, சூப்பராக இருக்குது. அதோடைய செனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது செனை. அதோடைய மீனுடைய செனை மீன் ரொம்ப பெரிய மீன், 1.25 கிலோ, ஒரே மீன் 1.25 கிலோ இருக்குது. வாங்க இதை ஆஞ்சிட்டு கழுவி சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு வாஷ் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 2 வெங்காயம் இருக்குது, 2 தக்காளி இருக்குது, ஒரு 5-6 பச்சை மிளகாய் இருக்குது. இது எல்லாத்தையுமே நறுக்கிட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை தண்ணி ஊற்றிட்டு இந்த புளியை ஊற வச்சுக்குவோம் ஒரு பக்கம். இப்போ அடுத்து வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணிக்கிறோம். இந்த வெங்காயத்தை எல்லாமே கட் பண்ணிவிட்டு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வெங்காயத்தை நான் கட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி எல்லாமே வெங்காயத்தை எல்லாமே 2 பெரிய வெங்காயம் வச்சுருக்கேன். இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம் பாருங்கள். இதே மாதிரியே இந்த வெங்காயத்தையும் கட் பண்ணிக்கலாம். மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நான் 2 தக்காளி எடுத்து வச்சுருந்ததில் நான் 1.5 தக்காளி அதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்து இதை மூடி போட்டு அரைச்சிக்குவோம். இப்போ ஒரு பாதி தக்காளி வச்சுருக்கேன். இந்த பாதி தக்காளியும் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்குவோம். இதை குழம்புல தாளிப்பில் சேர்க்கிறது மாதிரி.
எல்லாமே சேர்த்தாச்சு பாருங்கள். இது நறுக்கியாச்சு. இப்போ இது எல்லாமே இருக்கட்டும். இப்போ குழம்பை தாளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். குழம்பை தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் மீனை உரசி கழுவிட்டு வர குழம்பு கொதிக்க சரியாக வரும். இப்போ பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் சட்டி எடுத்து வச்சுக்குவோம். பற்ற வச்சுக்கலாம். இப்போ சட்டி காயட்டும். இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். சட்டி காஞ்சிருச்சு நல்லா. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறோம். மீன் குழம்புக்கு தேவையான அளவு மீன் குழம்பு கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்குவோம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். இதில் வந்து 1/2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் ஜீரகம். இது ரெண்டும் நல்லா பொரியணும். நல்லா பொரியும். ஜீரகமும் நல்லா வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வெங்காயம் நல்லா இப்போ நல்லா வதங்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இது வதங்கட்டும். நல்லா வதங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. கலர் சேஞ்ச் ஆகி வருது. இப்போ இதில் நம்ம இந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5-6 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இது நல்லா வதங்கட்டும். இன்னும் பச்சை மிளகாய் நல்லா வதங்கணும். இப்போ இதில் தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறோம். தக்காளி பேஸ்ட் வேறு வச்சுருக்கோம். இப்போ தக்காளி வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வதங்கணும். இதுலேயே வரமிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். இப்போ இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நான் அந்த லெமன் சைஸ் புளியை அரிசி தண்ணியில் நல்லா புளி வடிகட்டி வச்சுருக்கேன் பிணைஞ்சி. அந்த தண்ணி தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துருக்கேன். இப்போ அதோடு இதை சேர்த்துக்குவோம். சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து இதில் குழம்பு மிளகாய்த்தூள், வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுருக்கோம். அது ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ அதில் ஒரு 1 2 3 இதில் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். 3 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்து நல்லா குழம்ப நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இந்த மிளகா பொடியெல்லாம் கரைஞ்சி வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குவோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த பாறை மீன் குழம்பு அவ்வளோ சுவையாக இருக்கும் சாப்பிட. இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குவோம். இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்தாச்சு பாருங்கள். இப்போ உப்பெல்லாம் போட்டாச்சு, கரெக்டாக இருக்குது. பத்தன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம் மீன் போட்டுட்டு. இப்போ மூடி போட்டு மூடிக்கிடுவோம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். எல்லாமே ஆஞ்சு சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுட்ருக்கு. இப்போ மீன் உரசி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ இது மிளகாப்பொடி வாடையெல்லாம் போகணும், பச்சை ராஸ்மல் போக விட்டு மீனை சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் நேரம் கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம மண்டையை சேர்த்துக்கலாம். ஏன்னா மண்டை பெருசாக இருக்குது, அது வேகணும், அதனால் மண்டையை சேர்த்துக்கலாம். இப்போ மண்டை வேகட்டும், ஒரு 2 நிமிஷத்துக்கு மண்டை வேகட்டும். அப்புறம் நம்ம மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மண்டை நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ மண்டையை திருப்பி விட்டாச்சு. இந்த பக்கமும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். மூடி போட்டு மூடிக்குவோம். இங்கே பாருங்கள், மீன் மண்டை நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். இப்போ மீன் துண்டுகளை சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், மீன் துண்டை சேர்த்தாச்சு. மீன் உடையாமல் நல்லா பைய மெதுவாக கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் மீன் எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம், வேகட்டும். இப்போ பாருங்கள், தேங்காய் நான் ஒரு மூடி எடுத்து திருகி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மீன் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா வெந்து வந்துச்சு. இப்போ இதில் தேங்காயை நம்ம சேர்த்துக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் எடுத்து அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம இந்த மீன் குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இந்த மிக்சியை தண்ணி சேர்த்து அலசி சேர்த்துக்குவோம். இப்போ மிக்சியும் அலசி இதை சேர்த்தாச்சு. இப்போ மீன் உடையாமல் நல்லா மிக்ஸ் கொடுத்துக்குவோம். மீன் உடையாமல் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் கொடுத்தாச்சு பாருங்கள். இது சேர்த்த ஒரு கொதி கொதிக்கணும். கொதி கொதிக்க விட்டு நான் இதில் வந்து அந்த சேனையும் சேர்த்துருக்கேன் கொஞ்சம் இந்த குழம்புல. இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டு முடிக்கும். ஒரு 5 நிமிஷம் கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது குழம்பு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது மீன் குழம்பு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். இதுக்கு நம்ம மல்லித்தழை சேர்த்துக்குவோம். மல்லித்தழை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்குவோம். கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு குழம்பு ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு போய் தக தகன்னு இருக்குது குழம்பு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்குவோம் பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தக தகன்னு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ எம்மியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானே அமுக்குங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.